வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நல்லா நைட்டில் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கியாச்சு. இப்போ காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், நல்லா மழை பேஞ்சிருக்கு. மேகத்தையெல்லாம் பாருங்கள், கருங்கருண்டு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இடி இடிச்சுக்கிட்டே கிடந்துச்சு. பாருங்கள், சுற்றி வர மழையாயிட்டு. எனக்கு மழைன்னு தெரியலை. விறகு ஃபுல்லாகவே நனைஞ்சு போச்சு. எங்களுக்கு இன்னைக்கு சமையலுக்கு என்ன செய்யன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பாருங்கள், விறவையும் நான் அள்ளி வைக்கல, விறகு ஃபுல்லாக நனைஞ்சிட்டு மழை வந்ததே தெரியல. இப்போ விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்க்குறேன், என்னடா மழை பெஞ்சிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இப்போ மழையோட தானங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். பாருங்க, சுற்றி வர காற்றும் உரமாக இருக்குதுங்க. ரொம்ப மழையை பாருங்க எப்படி பேஞ்சிருக்குது பாருங்க.
நம்ம வேப்ப மரம் ஆடுற ஆட்டத்தை பாருங்க,
நல்லா காற்று கிடக்குதுங்க, மழையும் இருக்குதுங்க.
சரியான காற்று.
சுற்றி வர மேகத்தை பாருங்க எவ்வளோ இருட்டா இருக்குதுன்னு.
நியூஸே இப்போ தான் பார்த்தேன், மழைக்கு தான் சொல்லியிருக்காங்களாம். கருங்கருண்டு மேகம் கிடக்கு. ரொம்ப நாள் கழிச்சு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா வெயிலுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். மதினியோட பிள்ளைகளை திறக்க போகிறா.
மழை வரையும் அவங்க திறக்க சொல்றாங்க. மழைன்னு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப பாருங்க, திறந்து விடையும் சுத்தி சுத்தி விளையாடுவாங்க. கொஞ்சம் நேரம் சென்று தான் நான் இற வைப்பேன். இப்போ மழைக்கு திறக்க சொல்றாங்க, திறப்பேன்.
பாரு பாரு வேகத்தை, கொண்டாட்டமாக இருக்கு உங்களுக்கு.
நனைஞ்சிருச்சு மேல இந்த இது கூட பாருங்க.
ம்,
நனைஞ்சிருன்னு சொல்லிட்டு ஒரு பலகையை வச்சு மழை தண்ணி ரெண்டு பக்கமும் சாரல் அடிச்சு நனைஞ்சிட்டாங்க. மழையின் மழைன்னு சொன்னோடனே அங்கே பாருங்க, ரெக்கையை விரிச்சு விரிச்சு அடிக்காங்க பாருங்க. நல்லா குளிப்பாங்க, நல்லா விளையாடுவாங்க. அதுகளை பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். மனசுக்கும் கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருக்கும். பாருங்க, திறந்து விட சொல்லி இவ்வளோ நேரமாக கத்திக்கிட்டு கிடந்துச்சுங்க. திறந்து விட இப்போ பாருங்க எப்படி விளாடுறாங்க. கொஞ்சம் லேட்டாகி தான் இற வைப்பேன். இப்போ சும்மா விளாடட்டுன்னு சொல்லி திறந்து விட்டுருக்கேன் மழைக்கு. எங்கள் கோழிகளை பிறகு தான் திறப்பேன். ரொம்ப நாளைக்கு கழிச்சு தான் இப்போ இன்னைக்கு மழை பேஞ்சிருக்குது. நாங்கள் மழை வரும்னு நாங்கள் எதிரே பார்க்கல. நல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அப்படியே கடுஞ்சாயா போடுவோங்க. ஆனால் விறகு அடுப்பில் கிடையாது, சின்ன கேஸ் இருக்கு, அதில் தான் போட போகிறோம்.
அது விறகடுப்புல வைப்போமான்னு சொல்லி பார்த்தாங்க. நான் தான் சும்மா கேஸ் இருக்குல்ல மேனி அதில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் அவங்கள.
பாருங்க, நெசத்துலயே விறவை பாருங்க. நாங்கள் மழை வரும்னு எதிர்பார்க்கல. ஃபுல்லாக எப்படி நனைஞ்சிச்சுன்னு பாருங்க. பாருங்க, அங்கிட்டு விறகு அடுக்கி வச்சிருக்கோம். எல்லா விறகுமே நனைஞ்சு போச்சு. என்ன செய்யன்னு இருக்கு. மழை எதிர்பார்க்காத விதமா இன்னைக்கு மழை பேஞ்சிருச்சு நல்லா.
ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு நான் மழையில நனைகிறேன். இப்போ சாயா போடுவோம் வாங்க.
அடுப்பை பற்ற வச்சாச்சு.
அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இப்போ சாயா போடுறதுக்கு தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன் சின்ன பானையில். இப்போ தேயிலை போட்டுக்கிடுவோம். இப்போ தேயிலை போட்டுக்கிடுவோம். மழை டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்க முடியாது. ஏன்டா மழைக்குள்ள நனைஞ்சிட்டே போக முடியாது. அதனால நாங்கள் மழை பெ மழை டயத்தில் பார்த்தீங்கன்னா கடுஞ்சாயா தான் போட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் குடிப்போம். அதுவும் கூட கடைச்சாயாவுக்கு கூட எங்கள் வீட்டில் ஏதாவது மாவு கீவு இருந்தாலும் ஏதாவது ஒரு பலகாரத்தை சுட்டு இப்படி மழை நேரத்தில் குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம். அதேமாரி காப்பியும் குடிப்போம். கடுஞ்சாயா தான் இந்த மழை நேரத்தில் குடிக்கிறது ரொம்ப சுத்தங்க. அதனால நான் இப்போ இஞ்சி எடுத்துகிட்டு வந்து நச்சு போடுவோம். சாயா கொதிக்கட்டும். விறகு ஃபுல்லாக நனைஞ்சு போயிட்டுங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது மழையினால நனைஞ்சிட்டு. அதனால இப்போ நாங்கள் சின்ன கேஸில் தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் தட்டி போட்டிருக்கேன். நல்லா காப்பி கொதிக்கட்டும். கொதிக்க பேஞ்சிக்கிட்டு இருக்கு. மழையில் அப்படியே நனைஞ்சிட்டே பல்ல விளக்கிடுவோம்.
காற்ற பாருங்க மேனி, பயங்கரமாக அடிக்குது. இங்கிட்டு வா நின்ட்டாதான் ஐயோ முருங்கை மரம் உடஞ்சிரும் போலயே. ஒரு கயித்தை வச்சு கட்டி வைக்கலாம். ஏற்கனவே அன்னைக்கு ஒரு காற்று அடிச்சதுல முருங்கை மரம் ஒரு கொப்பு உடஞ்சிட்டுங்க. அதாவே இப்போதான் காய் காய்ச்சி இருக்காக. வாவ், நம்ம வீட்டில் தண்ணி நல்லா தண்ணி ஒரு கட்டுரா நிறைஞ்சிருச்சு. அப்படியே கேனை மாற்றி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ஏற்கனவே ஒரு வாளி தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன்.
அப்படியே கரைஞ்சிரும். கடுஞ்சாயா போட்டாச்சு. இப்போ இருத்து குடிப்போம்.
இது நம்மளுக்கு ஆறட்டும்.
இந்த மழை குளிருக்கு வந்து காலையிலேயே கடுஞ்சாயா போட்டுட்டோம். கடுஞ்சாயா தான் கொஞ்சம் நல்லதுங்க. சு குளிருக்கு வந்து இதமாக இருக்கும். சார்ந்துக்கிட்டு தான் இருக்குது மழை. இப்போ கொஞ்சம் தூறல் நின்றுருக்கு. அதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் கடுஞ்சாயாவை போட்டு கடுஞ்சாயாவை குடிச்சாச்சு. இப்போ பாத்திரம் கிடக்கு. மழை அடுத்த மழை வர்றதுக்குள்ளேயே பாத்திரத்தையெல்லாம் கழுவி எடுத்துருவோங்க. ஏன் பாத்திரத்தை கழுவுறோம்னு கேளுங்க. இந்த இடி மின்னல் நேரத்தில் வந்து நம்ம பாத்திரங்களை வந்து வெளியில் இப்படி போடக்கூடாது. ஏன்னா அந்த பாத்திரங்க கிடக்கிறனால அந்த சிலுவருக்கு இதுக்கும் அப்படியே மின்னிக்கிட்டே கிடக்குங்க. ஒரே இடத்துல இடி டம்மு டம்முன்னு விழுந்துக்கிட்டு இருக்கும். அதனால இப்போ மழை கொஞ்சம் தூத்து வர்றதுக்குள்ளேயே நம்ம அவ்வளோ பாத்திரத்தையும் கழுவி எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சிருவோங்க. இடி மின்னல் நேரம் யாருமே சில்வர் பாத்திரங்களை வெளியே போடாதீங்க. இருந்தாலும் நம்ம வீட்டு முன்னாடியே இடி இடிச்சுக்கிட்டு மின்னிக்கிட்டு கிடக்குங்க. ரொம்ப இடிக்குங்க சில்வர் பாத்திரங்க கிடந்துச்சுண்டா. அதனால தான் நான் கழுவிக்கிட்டு இருக்கேன். மழை வர்றதுக்குள்ளேயே உரத்து பெய்யறதுக்குள்ளேயே விளக்கி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி.
ஆனால் நிறையா பாத்திரம் இருக்கிறது.
இப்போ எல்லா பாத்திரத்தையும் நம்ம கழுவி எடுத்துருவோங்க. இப்போ பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த குழம்ப பார்த்தி பாத்திரத்தை ஃபுல்லாக நம்ம மழை துளி விழுவுறதுக்குள்ளேயே அடுத்த மழை பெய்யறதுக்குள்ளேயே இப்போ பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவியாச்சு. கழுவுன பாத்திரத்தை கொண்டு போய் வீட்டுக்குள்ளே கவுத்தி வச்சுட்டு அந்த கூடையை தூக்கிட்டு போய் வச்சிருவோங்க. பாருங்க, எங்கள் வாத்து பிள்ளைய காலையிலேயே மழை பெஞ்ச உடனே திறந்து விட சொல்லிட்டா. நானும் திறந்து விட்டுட்டேன். இங்கே யாருங்க மழையில குளிச்சுட்டு எப்படி சிக்க இருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுக்கு அந்த தண்ணியை கண்டவுடனே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குதுங்க.
இன்னுமே தான் அவங்களுக்கு இற வைப்பேன். இறக்கி தெரிகிறாங்க. இப்போதான் வந்திருக்கிறேன் நானும் பாத்திரத்தை கழுவிட்டு. என்னத்தா கஞ்சியா வேணும்? கஞ்சியா வேணும்? இருங்க இருங்க வைப்போன்னே வைக்க. கஞ்சி கேட்காக
Walk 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 back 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 back.
இறக்கி தெரியுறாங்க. இறக்கி தெரியுறீங்களா? இருங்க வாரேன். போங்க அங்க. அவளுகள்கிட்ட வந்து சண்டைக்கு தெரியுறாங்க. அங்க போங்க போங்க, நான் கொண்டு வரேன் போங்க. அங்க போய் ஓட்டிக்கிட்டு நிக்காதீங்கள, கொத்துவாளுக அவளுக. போ போ போங்க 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 போ. சேட்டையில் உங்களுக்கு
அரிசி சாப்பிட்றாங்களா?
அரிசி வச்சா திம்பாங்க. அதே மாதிரி தவிடும் கஞ்சியவும் பிணைஞ்சு வச்சோம்னா சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் அரிசியை வச்சுருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் லேட்டாகவே தான் நான் வைப்பேன். அரிசியும் தவிடும் குழப்பி வச்சோன்னா நல்லா சாப்பிடுவாங்க.
அரிசியா கஞ்சியா?
கஞ்சியும் தவிடும். இப்போ அவங்களுக்கு இவங்களுக்கு அரிசி வைக்க, அவங்க அரிசி கேட்கையும் அவங்களுக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். நாங்கள் குடிங்க தண்ணிங்க.
இதான் எங்கள் வீட்டு சில்பா பையன். அவன் வெள்ளையன். முடி சிலுத்துக்கிட்டே நிற்குங்க இவனுக்கு. இவனை பாருங்க நல்லா. இதை பாருங்க.
நல்லா நிறைய கோழி சேவல்லாம் நின்றுச்சு. நாய் பூனையெல்லாம் பிடிச்சி திண்டது போக இவங்க தான் மிச்சம் நாலு பேர். ரெண்டு கோழி ரெண்டு சேவல் தான் நிற்கிது. ஒருத்தவங்க வெள்ளையம்மா அடை காத்துக்கிட்டு கிடக்காக.
காலையில் உள்ள வேலையிலெல்லாம் முடிச்சாச்சு. இன்னுமே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம சமையலுக்குள்ளே போயிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் நான் செல்லமாக இப்போ நான் வீட்டில் சில செடிகள் செல்லமாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா பேர்த்துக்கும் காலை வணக்கம்.